Kongu மண்டலத்துடைய மையப்பகுதியான கோயம்புத்தூர் தமிழகத்துடைய ரெண்டாவது பெரிய தொழில் நகரமாக இருக்குது. நூற்பாலைகளில் தொடங்கிய தொழில் வளர்ச்சி இன்னைக்கு குண்டூசி முதல் இராணுவ தளவாடங்கள் வரைக்கும் உற்பத்தி செய்கிற ஒரு மிகப்பெரிய தொழில் மையமாக இருக்குது கோயம்புத்தூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் கோவை மக்களவை தொகுதி உருவாக்கப்படுது. பொறியியல், வேளாண் கருவிகள், நூற்பாலைகள், ஜவுளி தொழிலுக்கான உபகரணங்கள், மோட்டார் பம்புகள், வாகன உதிரி பாகங்கள், காற்றாலைக்கான பாகங்கள் ஆகியவை இந்த கோயம்புத்தூரில் தயாரிக்கப்படுது. சென்னைக்கு அடுத்தபடியாக மென்பொருள் துறை, கல்வி, மருத்துவத்துறையிலும் கோவை கொடிக்கட்டி பறக்குது. அதே சமயத்தில் ஊரக பகுதிகளில் விவசாயமும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த தொகுதியுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் கோவை மக்களவை தொகுதி முதல் தேர்தலை சந்திக்குது. அப்போது congress சார்பாக ராமலிங்க செட்டியார் களம் காண்றாரு. ஆனால் அவரை எதிர்த்து போட்டியிட யாருமே இல்லை அப்படின்றதுனால தமிழக வரலாற்றிலேயே முதல் முறையாக போட்டியின்றி எம்பியான முதல் வேட்பாளர் அப்படின்ற பெயரை அவர் வாங்குறாரு. கொங்கு பகுதியை திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதிமுகவுக்கு இந்த தொகுதியில் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கான வாக்கு வங்கி இருக்குது. ஒரு முறை மட்டுமே அதிமுக இந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. ஆனாலும் திராவிட கட்சிகள் பொதுவாக இந்த தொகுதியை இடதுசாரி கட்சிகள் congress, பாஜகவுக்கு ஒதுக்குறது தான் வழக்கம். இந்த மக்களவை தொகுதியில் மொத்தம் எத்தனை சட்டப்பேரவை தொகுதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை தெற்கு, கோவை வடக்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர் மற்றும் பல்லடம். இந்த தொகுதியுடைய மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இருபது லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி முப்பத்தி நான்கு. இதில் ஆண் வாக்காளர்கள் எண்ணிக்கை பத்து லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று, பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை பத்து லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி இரண்டு, மூன்றாம் பாலினத்தவர் முன்னூற்று அறுபத்தி ஒன்பது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎம் கட்சியை சார்ந்த நடராஜன் ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்து நூற்றி ஐம்பது வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்காரு. இரண்டாவது இடத்துல பாஜக சி பி ராதாகிருஷ்ணன் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குகள். மூன்றாவது இடத்துல மக்கள் நீதி மய்யம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று நான்கு வாக்குகள். நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி எஸ் கல்யாணசுந்தரம் அறுபதாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது வாக்குகள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன், பாஜக சார்பாக annamalai, நாம் தமிழர் கட்சி சார்பாக கலாமதி ஜெகநாதன். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுதைய கால நிலவரத்தின்படி பாஜகவுடைய annamalai வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் இடம் திமுக கணபதி ராஜ்குமார் வருவார், அல்லது கணபதி ராஜ்குமார் வெற்றி பெறுவார், பாஜக annamalai இரண்டாம் இடம் வருவாங்க. மூன்றாம் இடம் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வருது. நான்காம் இடத்துக்கு தான் அதிமுக தள்ளப்படுது அப்படின்றது என்னுடைய கருத்து. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் யாராக இருப்பாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த முறை நாம் தமிழர் கட்சி குறிப்பாக எத்தனை வாக்குகள் வாங்கும், எத்தனாவது இடத்துக்கு வரும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் மூன்றாவது இடத்திற்கும் அதிமுக நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.